தெற்கு தாய்லாந்தில் உள்ள ஹட்யாய் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களில் கடுமையான வெள்ளம் தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தி வருவதால் சுமார் ஆயிரத்து இருநூறு மலேசியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக மலேசிய வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. கனமழை மற்றும் வலுவான நீரோட்டங்கள் நடவடிக்கைகளை சிக்கலாக்கும் வகையில் இருப்பதால் சோங்லாவில் உள்ள மலேசிய துணை தூதரகமும் பாங்காக்கில் உள்ள தூதரகமும் மீதமுள்ள மலேசியர்களை மீட்பதற்கான முயற்சிகளை ஒருங்கிணைத்து வருவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை மொத்தம் முன்னூற்று நாற்பது மலேசியர்கள் மீட்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை எண்ணூற்று எழுபது பேர் மீட்கப்பட்டனர். சிக்கலில் சிக்கி தவிக்கும் மலேசியர்களின் எண்ணிக்கை குறைந்து வரும் அதே வேளையில் அதிக நீர்மட்டம் காரணமாக ஆயிரக்கணக்கானோர் வெளியேற முடியாமல் தவிக்கின்றனர். அவசர மருத்துவ அல்லது நலன்புரி உதவி தேவைப்படுபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்று விஸ்மா புத்ரா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மலேசிய அரசு சாரா நிறுவனங்களும் தாய்லாந்து இராணுவமும் உணவு, சுத்தமான நீர் மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அவசர தேவையில் உள்ளவர்களுக்கு வழங்குவதில் ஈடுபட்டுள்ளன. அப்பகுதியில் உள்ள மலேசியர்கள் முடிந்தவரை வீட்டிலேயே இருக்கவும் விழிப்புடன் இருக்கவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் வழங்கிய அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் அமைச்சு வலியுறுத்தியது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.